Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம விஜயை மீட் பண்ணுறதுக்காக தாத்தா ஆஃபீஸ்க்கு வராங்க. தாத்தா கிட்ட நம்ம விஜய் ரொம்பவே வருத்தமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ தாத்தா வந்து விஜய் கிட்ட, என்னப்பா காவேரிக்கு உனக்கு ஏதாவது பிரச்சனையா? ஆனால் அதில் நான் தலையிட மாட்டேன். ஏன்னா புருஷன் பொண்டாட்டி சண்டைக்குள்ள மூணாவது மனுஷங்க வரக்கூடாதுன்றது என்னுடைய வழி, அதை நீ வந்து கடைப்பிடிப்பேன்னு நினைக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஏன் தாத்தா ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? தயவு செஞ்சு அப்படியெல்லாம் பேசாதீங்க தாத்தா. இல்லைப்பா அதுதான் உண்மை. நீங்கள் வந்து சண்டை போடுறீங்கன்னா அதுக்காக உன்னுடைய பக்கத்தில் என்னால் வர முடியாது இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. புரியுது தாத்தா, காவேரி எப்படி நான் சமாதானப்படுத்துறதுன்றது எனக்கு தெரியலன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன்னால் சமாதானப்படுத்த முடியாதுன்னெல்லாம் நீ சொல்லாத. காவேரி உன்னுடைய மனைவி, அவளை எப்படி சமாதானப்படுத்தணுமோ அதை நீ தான் பண்ணணும். அதவே வந்து மூணாவது மனுஷங்க உங்கள் லைஃபுக்குள்ளே வந்தால் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். அதனால என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றது எல்லாம் நீ பார்த்துக்கோப்பா. கண்டிப்பாக காவேரி உன்னை மன்னிச்சிடுவா. இங்கே பார், காவேரி உன்னை உயிருக்கு உயிராக நேசிக்கிறா. அதே மாதிரி தான் நீயும் காவேரி மேலே எந்த அளவுக்கு அன்பு பாசம் வச்சிருக்கேன்றது எனக்கும் தெரியும். நீ புரியவை, காவேரி இல்லைன்னா உனக்கு வாழ்க்கை இல்லைன்றதை நீ அவளுக்கு புரியவை சொல்லி தாத்தா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட விஜய் என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.